அனைவருக்கும் வணக்கம். திரு vikiraman அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி, அத்தியாயம் பதினாறு, சிற்பியின் குடில். பரமேஸ்வரவர்மர் மஞ்சத்தில் சாய்ந்து அமர்ந்து கொண்டு அமைச்சரை நோக்கி, நீங்கள் நரசிம்மனை அவ்வளவு எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. கலை ஆர்வம் அவனை பிடித்து விட்டது என்றால் பித்து பிடித்தவன் போல் ஆகிவிடுவான். அவனுடன் குமாரதேவனும் சேர்ந்து விட்டால் கேட்கவே வேண்டாம் என்றார். குமாரதேவனை இளவரசரிடமிருந்து பிரித்து விட வேண்டும் சக்கரவர்த்திகளே. இளவரசருடைய நண்பர் என்ற எண்ணத்தில் அவர் யாரையும் மதிப்பதில்லை என முறையிட்டுக் கொண்டார் அமைச்சர். இளைய குமாரதேவனா பெரிய குமாரதேவனா என சக்கரவர்த்தி கேட்டார். எனக்கு அடையாளம் தெரிவதில்லை. இளவரசருடன் எப்போதும் இணை பிரியாமல் இருக்கிறானே அந்த வாலிபன்தான். இரண்டு குமாரதேவனும் அவரிடம் மாறி மாறி பிரியாமல் இருப்பார்கள். இருவருமே இரு கண்கள். பெரிய குமாரதேவன் சித்திரக்கலையில் ஆர்வம் உடையவன். இளையவன் மல்யுத்தம், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, ஈட்டி எறிதல் இவற்றில் எல்லாம் கெட்டிக்காரன். நரசிம்மன் இரு கலைகளிலுமே திறமை உடையவன். அதனால் எந்த குமாரதேவன் துடுக்குத்தனம் நிறைந்தவன் என சொல்லுதல் மிக கடினம் என்றார் பரமேஸ்வரவர்மர் சிரித்துக் கொண்டே. என்னால் இப்போது சொல்லிவிட முடியும். இளைய குமாரதேவன் தான் சற்று துடுக்குத்தனம் உடையவன். அவன்தான் காப்பாளிகர்களிடம் சிக்கிக் கொண்டு இருக்கிறானாம் என்றார் அமைச்சர். குமாரதேவனா? காப்பாளிகர்களிடமா? அவர்கள் முன்பு போல் நமது வேலையுண்டு தாமுண்டு என இருப்பதில்லையா என கவலை தெரிவித்தார் பரமேஸ்வரவர்மர். ஆமாம், நரபலியிட விரும்புகிறார்களாம். பஞ்சமும் பாதகமும் நாட்டை விட்டு தொலைய வேண்டுமாம். மழை பெய்ய வேண்டுமாம். அதற்காக அவர்கள் சாமுத்திரிகா லட்சணத்துடன் கூடிய இளைஞனை தேடினார்களாம். குமாரதேவன் சிக்கிக் கொண்டான் என்றார் அமைச்சர். என்ன சொல்கிறீர்கள்? மிகவும் அமைதியாக கூறுகிறீர்களே. இளைய குமாரதேவனா பெரிய குமாரதேவனா? சரிவர கண்டறிந்தீர்களா? பெரிய குமாரதேவன் என்றால் நரசிம்மனையும் உடன் கொண்டு சென்றிருப்பார்களே. உடனே வீரர்களை அனுப்பினீர்களா? ஏதாவது செய்தி வந்ததா? இதுவரையில் என்னிடம் சொல்லவில்லையே. ஏன் பல்லவ நாட்டில் இப்படி ஒரு பயங்கரமா? ஏகாம்பரநாதா என கூறி பெருமூச்சு விட்டார் சக்கரவர்த்தி. சக்கரவர்த்திகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தும் எந்த செய்தியும் கூறக்கூடாது என வைத்தியர் சொல்லி இருக்கும்போது இப்படிப்பட்ட செய்தியை கூறலாமா என தன்னைத்தானே நொந்து கொண்டார் அமைச்சர். எனினும் சக்கரவர்த்திகளுக்கு உற்சாகமும் புது தெம்பும் ஏற்படும் வகையில், சக்கரவர்த்தி அவர்களே, நமது வீரர்கள் எப்படியும் காப்பாளிகர்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். மற்றொரு புதிய செய்தியும் கூட கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கு சாளுக்கிய நாட்டவரது தூண்டுதல் இருக்கும் என தோன்றுகிறது. அதையும் ஆராயுமாறு நமது ஒற்றர் படையினை முடுக்கிவிட்டு இருக்கிறேன். என்றாலும் இந்த சமயத்தில் இளவரசர் காஞ்சியில் இருப்பது நல்லது என தோன்றுகிறது. அதனால் நானே நேரே சென்று அவரை சந்திக்க விரும்புகிறேன் என்றார்.
சிறிது நேரம் ஏதும் பேசவில்லை பரமேஸ்வரவர்மர். மௌனமாகவே இருந்தார். பிறகு, உம் முயன்று பாருங்கள். நரசிம்மன் என்ன சின்ன குழந்தையா? நாட்டு நடப்பு அவனுக்கு தெரியாதா? குமாரதேவனை பலியிட அழைத்து சென்றிருக்கும் செய்தி தெரிந்தால் அவன் மௌனமாக இருக்க மாட்டான். அவன் தெரிந்து கொண்டிருக்க மாட்டான் என்றார். தொடர்ந்து, உடனே செல்லுங்கள். நரசிம்மனை சந்திக்க வேண்டும் என்றால் சிற்பி சுந்தரமூர்த்தியின் வீட்டிற்கு சென்று பாருங்கள் என்றார். சிற்பி சுந்தரமூர்த்திக்கு வயது அறுபத்தி ஐந்திற்கு மேல் ஆகிவிட்டது. திருக்கழுக்குன்றத்திற்கு அருகே உள்ள கிராமத்தில் அமைதியாக தன் வாழ்நாளை கழித்துக் கொண்டிருந்தார். அவரது மனைவி மனோன்மணி இறந்த பிறகு தனது மகள் மரகதவள்ளியின் பணிவிடையிலும் அன்பிலும் தனது வாழ்நாளை கழித்துக் கொண்டிருந்தார். காலை வேளையில் இளவரசர் நரசிம்மனும் குமாரதேவனும் குடிசைக்கு அருகே உள்ள மரத்தருகே குதிரையை கட்டிவிட்டு வந்தார்கள். மரகதம் அப்போதுதான் எழுந்து குடிசை வாயிலில் சாணம் தெளித்துக் கொண்டிருந்தாள். குதிரைகள் வந்து நிற்பதையும் கம்பீரமான இளைஞர் இருவர் வருவதையும் பார்த்துவிட்ட மரகதம் குடிசைக்குள் விரைந்து சென்று படுக்கையில் படுத்தவாறு நாவுக்கரசர் பதியங்களை சொல்லிக் கொண்டிருக்கும் தனது தந்தையின் அருகில் சென்று, அவர்கள் வருகிறார்கள் என கூறிவிட்டு குடத்தை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று விட்டாள். இளவரசரும் குமாரதேவனும் குடிலுக்குள் நடந்து சென்ற இளங்கொடி மின்னல் கொடியைப் போல விரைந்து சென்று விட்டதை கவனித்தனர். சிற்பியின் மகளா என குமாரதேவன் கேட்டான். எனக்கு எப்படி தெரியும்? பலமுறை நீதான் இங்கே வந்திருக்கிறாய் என்றார் இளவரசர். மரகதவள்ளி நடந்து செல்வதை கவனித்தவாறு, நான் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டன. அப்போது தாவணி மட்டுமே அணிந்திருந்தாள் என்றான் மெல்ல நகைத்தபடி. இதோ இந்த கொடியை பார்த்தாயா? விதை விதைத்தது போலல்லவா இருக்கிறது. நேற்று பார்த்தால் ஒரு மொட்டு இருக்கும், பிறகு பூவை காணலாம். சில நாள் பார்க்காது இருந்தால் அழகிய காய் கொடியில் தவழும் என்றார். குடிலுக்கு வெளியே நின்று பேசிக் கொண்டிருப்பதை அப்போதுதான் உணர்ந்த இளவரசர், ஐயா என குரல் கொடுத்தார். மரகதவள்ளி அதற்குள் குடத்தில் நீருடன் திரும்பி வந்துவிட்டாள். அவர்கள் வெளியே நிற்பதை கண்ட மரகதம் பரபரப்புடன், அப்பா வரவில்லையா? இதோ பொய் சொல்கிறேன், இப்படி அமருங்கள் என திண்ணையை காட்டினாள். சாணமிட்டு மெழுகப்பட்ட சிறு திண்ணை செம்மண் காவி ஓரத்தில் இடப்பட்டு காய்ந்து கிடந்தது. அப்பா, அப்பா, அவர்கள் வெளியே நிற்கிறார்கள் அப்பா என மெல்லிய குரலில் அவள் கூறுவது கேட்டது. யாரையம்மா சொல்கிறாய்? யார் வந்திருக்கிறார்கள் என சிற்பி கேட்பதும் மரகதம் அவர் செவி அருகே மட்டும் கூறுவதும் தெளிவாக கேட்டது. உடனே அங்கே ஒரு பரபரப்பு. சிற்பி ஆடைகளை சரிப்படுத்தி கொண்டு வெளியே வந்தார். வாருங்கள் வாருங்கள் என முகமலர்ச்சியுடன் கூறி வரவேற்றார். வயதுக்கு மீறிய முதுமை அவரை வந்தடைந்திருந்தது. கண்களிலே ஒரு ஏக்கம். அவர் இளவரசரை பார்த்து பல மாதங்கள் ஆகியிருந்தன. உடனே அடையாளம் கண்டு கொள்ள அவரால் இயலவில்லை.
சிற்பியாரே, நலமா என குமாரதேவன் கேட்டான். சுந்தரமூர்த்தி அடையாளம் கண்டு கொண்டார். வா தம்பி வா, குமாரதேவனா, நலமாக இருக்கிறாயா என கேட்டுவிட்டு அருகே நிற்பது யார் என்பதை அறிய முயல்வது போல புருவத்தில் கை வைத்து உற்று பார்த்தபோது குமாரதேவனே குறுக்கிட்டு, தங்களை தேடி இளவரசரே வந்திருக்கிறார் என்றான். உடனே சுந்தரமூர்த்திக்கு பரபரப்பு அதிகமாகியது. இளவரசரை அமர வைப்பதற்கு அவருக்கு எந்த இடமும் ஆசனமும் கிடைக்கவில்லை. வாருங்கள் பல்லவ சாம்ராஜ்ய இளவரசர் அவர்களே, வருக வருக என கூறியவாறு இங்கும் அங்கும் ஓடினார். சிற்பியாரே, அமைதி அமைதி, நீங்கள் இப்படி அமருங்கள் என திண்ணையை சுட்டிக்காட்டிவிட்டு தானும் அமர்ந்து கொண்டார். அடடா, மண் தரையில் உட்காரலாமா என கவலையுடன் கேட்டார் சிற்பி. இந்த திண்ணைதான் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, நீங்களும் அமருங்கள் என்றார் நரசிம்மர். மிகவும் இளைத்து விட்டீர்களே, திருக்கழுக்குன்றத்தை விட்டு இப்படி கிராம பகுதிக்கு வந்து விட்டீர்களே என கேட்டார் நரசிம்மர். சிற்பி சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு பெருமூச்சு விட்டு, கழுக்குன்ற வாசம் அவ்வளவுதான். மனோன்மணி போன பிறகு எனக்கு இந்த உலக வாழ்க்கையே பிடிக்கவில்லை. தெய்வமாக போற்றும் கலைக்கும் வரவேற்பு குறைந்து விட்டது. இரண்டு பெரும் இயக்கமாகி விட்டது என கூறி நிறுத்தினார். சிற்பி பேச்சை தொடங்குவதற்குள் இளவரசர் இடையே குறுக்கிட்டு, தங்கள் துணைவியார் இறந்த செய்தி இப்போதுதான் தெரியும். நாங்கள் வடக்கே சென்றிருந்தோம் என்றார். படையெடுப்பு ஏதாவது என சுந்தரமூர்த்தி கேட்கவும், இல்லை இல்லை, கலையை கொண்டு வர ஓர் சதித்திட்டம் வகுத்தோம் என கூறிவிட்டு நகைத்தார் இளவரசர். என்ன, அஜந்தா காடுகளுக்கு சென்றீர்களா என சிற்பி ஆவலுடன் கேட்டார். எப்படி மிகச் சரியாக கேட்டுவிட்டீர்கள் என்றான் குமாரதேவன். நீங்கள் முன்பு அடிக்கடி பேசிக் கொள்வீர்கள், நானும் உங்களுடன் வந்திருப்பேன், இயலாமல் போய்விட்டது என கூறிவிட்டு பெருமூச்சு விட்டார் சுந்தரமூர்த்தி. கவலைப்படாதீர்கள், நானும் தான் பார்க்கவில்லை. சொர்க்கத்தின் வாசலை மிதித்து விட்டுவிட்டு வந்துவிட்டேன். பிறகு குமாரதேவன் தான் பாக்கியசாலி. ஓவியம் வரையும் முறையை கற்று வந்துள்ளான். பல்லவ நாட்டில் ஓர் அஜந்தாவை கொண்டு வரப் போகிறான் என்றார். குமாரதேவன் பெருமூச்சு விட்டான். கண்ணற்றவன் பெற்று இழந்ததைப் போல சில நாட்கள் வாசம் என்றான். பிறகு அவனே, நீங்கள் முதலில் என்ன சொன்னீர்கள்? தெய்வமாக போற்றும் கலைக்கு வரவேற்பு இல்லை என்றா? வரவேற்பு உங்கள் வீட்டு வாயிலை தேடி வந்துவிட்டது. பொழுது புலரா முன்னர் இது பற்றி உங்களுடன் பேசவே வந்தோம் என்றான்.
காலை வேளையில் வந்திருக்கும் தங்களுக்கு கொடுப்பதற்கு பால் கூட இல்லை. போன வாரம்தான் இருந்த ஒரே ஒரு பசுவும் இறந்து விட்டது. அது வாயில்லா ஜீவன். அதன் வயிற்றுக்கு ஏற்ற ஆகாரம் கிடைக்கவில்லை. வைக்கோல் தின்று பல மாதங்கள் ஆகிவிட்டன. கண்டதை தின்றதால் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மாண்டு விட்டது என கூறியவர் மீண்டும், இளவரசே, என்னை கோபிக்க கூடாது. சில நாட்களாக சோற்றுக்கு அரிசியே கிடைக்கவில்லை. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் உள்ளே குதிரில் கொஞ்சம் நெல் இருக்கிறது. பத்து நாட்களுக்கு பஞ்சம் இல்லை. அதற்கு பிறகு பல்லவ நாட்டில் பஞ்சம் எப்படி வந்தது என கேட்டார். நாங்களும் நேற்றுதான் கேள்விப்பட்டோம். கிராமங்களை விட்டு மக்கள் நகரங்களில் குடியேறுகிறார்களாம். நிலைமை இப்படியே போக விடக்கூடாது என்பதற்காகவே நானும் ஒரு முடிவுக்கு வந்துள்ளேன் என்றார் நரசிம்மர். இளவரசரே, குதிரில் உள்ள தானியங்களை கொள்ளையடிக்கிறார்களாம். விரோதிகளின் கொடிய செயலை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நமது மக்களிடையே பொல்லாதவர்கள் இருப்பதை இப்போதுதான் அறிந்தேன். நேற்று இரவு கூட இந்த பக்கமாக காப்பாளிகர்களின் கூட்டம் சென்றது. நரபலி இடப் போகிறார்களாம். நரபலி இளம் வாலிபன் ஒருவனை இழுத்து சென்றார்களாம். மரகதம் பார்த்து பயந்து விட்டாள் என்றார் சற்றே கவலையுடன். இளவரசரும் குமாரதேவனும் திடுக்கிட்டார்கள். இளவரசரும் குமாரதேவனும் திடுக்கிட்டார்கள். நரபலியா? காப்பாளிகர்களா? இந்த பக்கமாகவா சென்றார்கள் என பரபரப்புடன் கேட்ட இளவரசர் துள்ளி எழுந்தார். குமாரதேவா, உடனே புறப்படு. நரபலியா? பல்லவ தேசத்திலா? பயங்கரமாக இருக்கிறதே. சிற்பியாரே, இன்னும் இரண்டொரு நாட்களில் உங்களை சந்திக்கிறோம். மீண்டும் மகத்தானதொரு சிற்ப பணியை தொடங்கவிருக்கிறோம். கவலையை விடுங்கள். உங்கள் கலைத்திறமையை பயன்படுத்தப் போகும் காலம் வந்துவிட்டது என கூறிய நரசிம்மர் குதிரையை நோக்கி விரைந்து நடந்தார். குமாரதேவன் திரும்பி பார்த்தான். குடிலின் வாயிலில் தந்தை அருகே மரகதம் நின்று கொண்டு அவர்கள் செல்வதையே பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. குழந்தாய், குமாரதேவன் நன்றாக வளர்ந்து விட்டான் என்றார். அஜந்தாவுக்கு சென்று கலைச்செல்வங்களை கண்டு வந்திருக்கிறார்கள். இளவரசர் என்ன சொன்னார் பார்த்தாயா? மீண்டும் சிற்பக்கலைக்கு புத்துயிர் ஏற்பட போகிறதாம் என்றார் உற்சாகத்துடன். அப்பா, எனக்கு என்னவோ இங்க இருக்கவே பயமாக இருக்கிறது. அடிக்கடி சிறுத்தையின் நடமாட்டம் இருக்கிறது என்பது இருக்கட்டும், பொல்லாத இந்த காப்பாளிகர்களின் நடமாட்டம்தான் எனக்கு அதிக பயத்தையே அளிக்கிறது என்றாள். பயப்படாதே மரகதம், நம்மை எந்த காப்பாளிகர்களும் ஒன்றும் செய்துவிட மாட்டார்கள். எனக்கு அவர்கள் மிகவும் வேண்டியவர்கள் என்றார் சுந்தரமூர்த்தி. அவர்களும் என்ன செய்வார்கள்? பாவம், பஞ்சமும் பசியும் அவர்களை வாட்டுகின்றன என்றாள் மரகதம்.
சுந்தரமூர்த்தி சிரித்தார். மரகதம், எனக்கு ஒரு காலத்தில் காஞ்சிபுரமும் மாமல்லபுரமும் மிகவும் பிடித்த ஊர்களாக இருந்தன. பிறகு மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, கடிகாச்சலம் என ஒவ்வொரு ஊராக சுற்றினேன். திருக்கழுக்குன்றத்தில் கடைசியாக வந்து அமைதியுடன் இருந்தேன். அமைதியை குலைத்து கழுக்குன்றத்து மறைமலை பெருமாள் உன் தாயை அழைத்து கொண்டு விட்டான் என கூறும்போது அவரது கண்கள் கலங்கின. அப்பா, உடனே வருத்தப்பட தொடங்கிவிட்டீர்களே. காலை வேளையில் இப்படி கவலைப்படாதீர்கள். உள்ளே போவோம், வாருங்கள் என்றாள் மரகதம். உள்ளே சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் யாரோ வரும் ஓசை கேட்டது. ஐயா, ஐயா என்ற குரல் கேட்டு மரகதம் வெளியே வந்தாள். கையில் உயரமான கோலுடனும் உடல் எல்லாம் சாம்பல் பூசி தலையில் ருத்ராட்ச மணி மாலையுடன் கையில் கமண்டலத்துடன் பாசுபதர் நின்று கொண்டிருந்தார். நமச்சிவாய என முணுமுணுத்தார். மரகதம் அவரது தோற்றத்தை கண்டு, சுவாமி, யார் வேண்டும் என கேட்டாள். சிற்பி சுந்தரமூர்த்தியின் வீடு இதுதானே என கேட்டார் பாசுபதர். ஆமாம், நீங்கள் யார்? எங்கே இருந்து வருகிறீர்? இப்படி அமருங்கள் என்றார் அவரது தோற்றத்திற்கு மதிப்பு அளிக்க. ஜெய பசுபதே என மும்முறை முழங்கிவிட்டு, உன் தந்தை எங்கே பெண்ணே என கேட்டார். இப்போதுதான் சற்று ஓய்வு எடுக்கச் சென்றார். சிறிது இருங்கள், நான் எழுப்புகிறேன் என்றாள் மரகதம். வேண்டாம் வேண்டாம், இளவரசர் செய்தி ஒன்று சொல்லி அனுப்பினார். அதை கூறுவதற்காக வந்தேன். எழுந்திருக்கட்டும், பிறகு சொல்கிறேன் என்றார் திண்ணையில் அமர்ந்தபடி. மரகதம் பாசுபதரை உற்று பார்த்தாள். பிறகு, என்ன சுவாமி சொல்கிறீர்கள்? இளவரசர் அனுப்பினாரா? இப்பொழுது சிறிது நேரத்திற்கு முன்புதானே அவருடன் அவரது நண்பரும் இங்கு வந்து சென்றார்கள் என்றாள். பாசுபதர் உள்ளத்திற்குள் திகைத்தாலும் அதை வெளிக்கு புலப்படுத்திக் கொள்ளாமல், ஓஹோ, அவர் முந்திக் கொண்டு விட்டாரா? நான் சற்று பின்தங்கிவிட்டேன். அவருக்கு குதிரை இருக்கிறது. என்ன இருந்தாலும் வயதானவன் தானே என கூறியவாறு மெல்ல நழுவ முயன்றார். சுவாமி, அமருங்கள், கொஞ்சம் நீராகாரம் கொண்டு வருகிறேன் என கூறிவிட்டு உள்ளே சென்றாள். கையில் பாத்திரத்துடன் வெளியே வந்த மரகதம் திடுக்கிட்டாள். அங்கே உட்கார்ந்திருந்த பாசுபதரை காணவில்லை. மிக வேகமாக தொலைவில் சென்று கொண்டிருப்பது அவளது கண்களுக்கு தெரிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.